மக்களே, நீங்கள் ஒரு தவெக ஆதரவாளராக இருந்தால் ஒரு பத்து நிமிஷம், ரொம்ப முக்கியமான ஒரு பத்து நிமிஷம் உங்கள்கிட்ட நான் பேசணும். உங்கள்கிட்ட பேசுறதுக்காண்டி ஒரு பதினஞ்சு நாட்களாக திட்டமிட்டு இந்த வீடியோவில் சில விஷயங்களை நான் பேச போகிறேன். இந்த பதினஞ்சு நாட்கள் திட்டமிட்டு ஏன் இந்த விஷயத்தை நான் பேச போகிறேன்னா, இப்போ நான் பேசிட்டு போயிடலாம், ஒரு வீடியோ ஓகே டன், இதனால எந்த யூஸும் கிடையாது. இந்த பதினஞ்சு நாட்களாக நான் திட்டமிட்டு இதை செயல்படுத்த முடியுமான்னு சொல்லி மிக தீவிரமாக யோசிச்சு இந்த விஷயத்தை நம்ம பண்ணால் மட்டும்தான் நம்ம அதிகாரத்துக்கு வர முடியும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த விஷயத்துக்கு நான் பதினைந்து நாட்கள் கொடுத்து நான் பெரிய லெவலில் யோசிச்சிருப்பேன். நேற்று கூட நான் ஒரு வீடியோ பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா நேற்று நான் மிக தீவிரமாக அந்த விஷயத்தை பற்றி யோசித்தேன். சரிப்பா, என்ன என்ன சொல்ல வர, இன்னும் ஒரு மாசத்துல அண்ணே களத்துக்கு வர போறார், பெரிய லெவலில் உழைப்பை கொட்ட போறார். இந்த உழைப்பை நம்ம பெரிய லெவலில் இந்த ஊடகங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பொது வெளியில் கொண்டு போய் சேர்க்கறது கேள்விக்குறி தான். நம்மளை பற்றி நெகட்டிவான நியூஸ் நிறையா போட்டு நம்மளை அடிக்கிறதுக்கு தான் ரொம்ப தீவிரமாக வேலை பார்ப்பாங்க. இந்த அண்ணா போடுற அந்த உழைப்பு, அடுத்த ஒரு வருஷம் விஜய் அண்ணா போட போகிற இந்த உழைப்பை சரியாக ஆவணப்படுத்தி பொதுமக்கள்கிட்ட கொண்டு போகிற வேலைக்கு தான் நீங்களும் நானும் ஒன்று சேரணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறது கடைசி அஞ்சாவது பாயிண்டாக நான் சொல்கிறேன். நான் தனிப்பட்ட முறையில் செய்ய போகிறத கடைசி ஐந்தாவது பாயிண்டாக சொல்கிறேன். மிச்ச நாலு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நீங்களும் நானும் சேர்ந்து செய்ய போகிறோம். உங்களோட உதவி எனக்கு தேவைப்படுது. ஏன்னா விஜய் அண்ணா என்னோட கடைசி நம்பிக்கை. இந்த கடைசி நம்பிக்கையை நான் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கேன். இந்த கடைசி நம்பிக்கை அதிகாரத்துக்கு வரணும்னா நம்ம நிச்சயமாக செய்ய வேண்டிய இந்த ஐந்து விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, இந்த கட்சி சார்ந்து இந்த வேலையை முதல்ல பார்க்காதீங்க அப்படிங்கிறது என்னுடைய முதல் பாயிண்டாக இருக்குது. அடுத்து இந்த நாலு விஷயங்களை பாருங்க அப்படிங்கிறது என்னுடைய அடுத்தடுத்த பாயிண்டாக இருக்குது. முதல்ல நீங்கள் ஒரு தவெக ஆதரவாளராக இருந்தால் பொது வெளியில், சோசியல் மீடியாவில், யூடியூப்பில், இன்ஸ்டாவில் எந்த ஒரு இடத்துலையுமே தவெக சார்ந்த மாறுபட்ட கருத்துக்கள், மாறுபட்ட கோரிக்கையை பொதுவெளிக்கு தயவு செய்து கொண்டு வராதீங்க. பொதுவெளிக்கு கொண்டு வரதுனால விஜய் அண்ணா பார்த்துருவாரு, அல்லது என்ன ஆனந்த் அவர்கள் பார்த்துருவாங்க, இல்லை மாநில பொறுப்பாளர்கள் யாராவது பார்த்துருவாங்க, என் பிரச்சனை தீந்துரும், என் கோரிக்கை தீந்துரும் சொல்லி நீங்கள் பொதுவெளி கொண்டு வரீங்க. நல்ல நோக்கத்துக்காண்டி நீங்கள் பொதுவெளிக்கு வரீங்க. நீங்கள் பொதுவெளிக்கு வரும்போது நம்ம நினைக்கிறவங்க பார்ப்பாங்களா பார்க்கலையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் நம்ம நினைக்காம இவங்களாம் நம்ம பார்த்துடக்கூடாதுன்னு நினைப்போம் பார்த்தீங்களா, அவங்க தான் அதை முதல் லெவலில் பார்த்துட்றாங்க. பொதுவெளியில் தயவு செய்து விமர்சிக்காதீங்க. அப்பா நான் என்னப்பா பண்ணுறது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, நான் பார்த்துட்டு எப்படி கடந்து வர முடியும், கட்சி இப்படியே போனால் நாசமாக போயிரும்பா. ஆனால் நீங்கள் பொதுவெளிக்கு வந்தால் நிச்சயமாக நாசமாக போயிடும். தயவு செய்து பொதுவெளிக்கு வராதீங்க. வேற நான் என்ன பண்ணுறதுன்னா, உங்களால் கட்சியோட மேல்மட்ட நிர்வாகிகள்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேச முடியுதுன்னா தனிப்பட்ட முறையில் அந்த தகவலை கொண்டு போங்க. அல்லது என்னால் முடிஞ்ச ஒரு பங்களிப்பு, நான் என்னால் முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கேன். இல்லைப்பா தனிப்பட்ட முறையில் உங்ககிட்ட பேசணும்னா என்னுடைய மெயில் ஐடியை கூட நான் இங்கே லிங்க் பண்ணுறேன். தனிப்பட்ட முறையில் அந்த மெயில் மூலமாக நீங்கள் என்கிட்ட பேசலாம். உங்கள் கோரிக்கையை என்கிட்ட முன்வைக்கலாம். ஏன்னா இந்த கட்சி சார்ந்த மிக முக்கியமான மூணு கோரிக்கைகளை நான் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பொதுவெளிக்கு வராமல் தனிப்பட்ட முறையில் யார்கிட்ட கொண்டு போகணுமோ அவங்கள்ட்ட கொண்டு போய் ரெண்டு பிரச்சனையை என்னால் தீர்க்க முடிஞ்சிருக்கு. ஒரு பிரச்சனை இப்போ வரைக்கும் பெண்டிங்கில் இருக்குது. அல்லது பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ் வலைதளத்தில் இருந்தீங்கன்னா என்னுடைய என்னுடைய ஐடிக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் டிஎம் பண்ணலாம். இந்த மாதிரி பொது வெளிக்கு வராமல் உங்களால் ஆக்சஸ் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை எப்போ இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுப்பா, கட்சி நாசமாக போயிடும், என்ன ஏதுன்னு பாருங்கன்னு சொல்லி பொதுவெளிக்கு வராமல் தனிப்பட்ட முறையில் நம்ம கட்சிக்குள்ளே பேசுங்க. பொதுவெளிக்கு வரவே வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய முதல் வேண்டுகோள். இது நம்மளை வளர்த்தெடுக்காது, நம்மளை கீழே தள்ளிரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போ ரெண்டாவது, நீங்கள் எல்லாரும் ஒரு ஒரு மணி நேரம் உங்களுடைய உங்களுடைய ஒரு டேல ஒரு மணி நேரம் இந்த கட்சிக்காண்டி ஒதுக்கணும். நீங்கள் களத்தில் பெரிய லெவலில் போராடக்கூடிய ஒரு போர் வீரராக இருக்கலாம், அல்லது களத்தில் போய் கட்சி வேலைகள் பார்க்குறவராக இருக்கலாம். அவங்கள நான் சொல்லலை, அவங்கள விட்டுருங்க. அவங்க ரொம்ப தீவிரமாக முழு நேரமாகவே நம்ம கட்சிக்கு வேலை பார்க்குறாங்க, அல்லது பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஓய்வு நேரம் முழுக்க முழுக்க கட்சி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி மனிதர்களை நான் இங்கே குறிப்பிடுறேன். நான் ஒரு தவெக ஆதரவாளன், விஜய் அண்ணா ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்னா ஒரு ஒரு மணி நேரம் விஜய் அண்ணா ஆட்சிக்கு வரணும்னா நீங்கள் செலவழிக்கணும். இந்த ஒரு மணி நேரம் நீங்கள் ஒதுக்கணும். ஒன்று முன்னாடி எந்திரிங்க, இல்லை லேட்டாக தூங்குங்க, அல்லது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓய்வு நேரத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அந்த ஒரு மணி நேரத்தை நீங்கள் ஒன்றா கொடுக்க வேண்டிய கூட அவசியம் கிடையாது. காலைல அரை மணி நேரம், சாயங்காலம் அரை மணி நேரம், ஏதோ ஒரு வகையில் ஒரு மணி நேரம் இந்த கட்சிக்காண்டி நீங்கள் செலவழிச்சா மட்டும்தான் நீங்கள் நினைக்கிற அந்த தலைவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவார். சும்மா விஜயண்ணா அதிகாரத்துக்கு வரணும் அதிகாரத்துக்கு வரணும்னா வரமாட்டார். நீங்களும் சேர்ந்து என் கூட உழைத்தா மட்டும்தான் விஜயண்ணா அதிகாரத்துக்கு வருவார். ஒரு மணி நேரம் நாளையிலிருந்து நீங்கள் ஒதுக்கணும். இது என்னுடைய ரெண்டாவது பாயிண்ட். இப்போ மூணாவது, சரிப்பா ஒரு மணி நேரம் ஒதுக்கியாச்சு, ஒதுக்கினா என்ன பண்ணுறது? நான் பெரிய லெவலில் கட்சியில் எந்த பொறுப்புலாம் இல்லை, போராட்டம் ஆர்ப்பாட்டம்னா என்னால் முடிஞ்ச அளவு நான் பங்கேற்பேன், இல்லாட்டி பங்கேற்க மாட்டேன். நீ சொல்கிற ஒரு மணி நேரம் என்கிட்ட இருக்குது, இந்த ஒரு மணி நேரத்தை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கட்சிக்காண்டி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எக்ஸ் வலைதளத்தில் எழுதிக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நண்பன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ரொம்ப அழகாக எழுதிக்கிட்டு இருக்காரு, ரொம்ப சூப்பராகவே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவராக இருக்கட்டும், அல்லது திவாகர் அப்படிங்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம நமக்காண்டி எழுதிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சோனியா அருண்குமார் அப்படிங்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி ஒருத்தவங்க நமக்காண்டி பெரிய லெவலில் கட்சியோட கருத்துக்களை பொதுவெளியில் கொண்டு போகிறாங்க. இப்போ நம்ம அண்ணன் ராம்குமார் அண்ணன் ட்விட்டரில் ரொம்ப ஆக்டிவாக ரொம்ப தெளிவாக சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஜாக் ஜேடி அப்படிங்கிற ஒரு ஐடி, தளபதி சரவணன் அப்படிங்கிற நம்ம கட்சியை சேர்ந்த நிறைய பேர் எழுதிக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க எக்ஸ் வலைதளத்தில். இப்போ யூடியூப்ல பார்த்தீங்கன்னா நம்ம கட்சி சார்ந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு யூடியூப் சேனல் இருக்குது. நான் கூட அதை கூட என்னுடைய போஸ்ட்டில் கூட போடுறேன். அந்த தளத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இந்த ஒரு மணி நேரம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு எழுத தெரிஞ்சுன்னா கட்சிக்கு ஆதரவாக எழுதுங்க. பேச தெரியும்னா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து பேசுங்க. இல்லைப்பா எனக்கு ரெண்டுமே தெரியாதுன்னா பேசக்கூடிய எழுதக்கூடிய நபர்களை பெரிய லெவலில் ஆதரியுங்கள். அவங்களோட கருத்தை நீங்கள் சும்மா பார்த்துட்டு போகிறதுனால அந்த சோசியல் மீடியா அல்கரிதம் பெரிய லெவலில் ஒர்க் ஆகாது. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நான் சைடில் கூட ஒரு ஃபோ ஃபோட்டோ போடுறேன். நீங்கள் ஒரு ஆயிரம் பேர் இந்த வீடியோ பார்க்குறாங்கன்னா எத்தனை பேர் என்கேஜ் பண்ணுறாங்க, எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, எத்தனை பேர் லைக் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த வீடியோவை அடுத்தடுத்த தளத்துக்கு யூடியூப் எடுத்துகிட்டு போகும். எல்லா சோசியல் மீடியாவும் உங்களுக்கு நம்ம கட்சிக்கு ஆதரவாக எழுதக்கூடிய, பேசக்கூடிய அல்ல வீடியோ மூலம் பதிலடி கொடுக்கக்கூடிய நபர்களை பெரிய லெவலில் தொடர்ச்சி ஆதரிங்க. அவங்களோட கருத்துக்கள் நல்லா இருந்துச்சுன்னா மேற்கோள் காட்டி சில விஷயத்தை சொல்லுங்க. அவங்கள்ட்ட நிறையா பெரிய லெவலில் உரையாடுங்க.
நல்லா பண்ணீங்க, நல்லா செஞ்சீங்க அப்படிங்கிற அந்த கமிட்மெண்ட் அந்த மனிதர்களுக்கு கொடுங்க. உங்களால் பேச முடிஞ்சுன்னா பேசுங்க, எழுத முடிஞ்சுன்னா எழுதுங்க அந்த ஒரு மணி நேரத்தில். அப்படி உங்களால் ரெண்டுமே செய்ய முடியலன்னா எழுதக்கூடிய பேசக்கூடிய நபர்களுக்கு என்கேஜ்மெண்ட் மூலமாக நீங்கள் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை ரீட்வீட் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது அந்த கருத்தை லைக் பண்ணுறதா இருக்கட்டும், யூடியூப்ல லைக் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. அது தப்போ சரியா நம்ம வீடியோக்குள்ள உங்களுக்கு தோன்றதை பதிவு செய்யுங்க. ஆபாசத்தை தவிர்த்துருங்க, எந்த விதமான தவறும் கிடையாது. தொடர்ச்சியாக நீங்கள் என்கேஜ்மெண்ட் மூலமாக நம்மளை ஆதரிக்கக்கூடிய நபர்களை பெரிய லெவலில் உயர்த்துங்க. ஏன்னா அவங்க நம்ம கட்சிக்காண்டி ஒரு மணி நேரம் இல்லை, கூடுதல் நேரங்களை செலவழிக்கிறாங்க. அவங்கள ஆதரவு பண்ணுங்க அப்படிங்கிறது என்னுடைய மூணாவது கோரிக்கை. நாலாவது பார்த்தீங்கன்னா, சரிப்பா இதை நான் ஒரு பக்கம் பண்ணிடுறேன். உங்களோட வேலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் தனிப்பட்ட முறையில் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ரெண்டு பேரை தவெக ஆதரவாளனா மாற்றணும். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. இந்த ஆறு கோடி வாக்காளர்களை நீங்கள் உங்கள் அண்ணனாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், தங்கச்சியாக இருக்கட்டும், உங்கள் அப்பாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையான உறவு, அல்லது உங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அல்லது உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஏதோ விதத்தில் அவருக்கும் தாவேக்காக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் இருக்கும். அவரை தொடர்பு படுத்தி நம்ம கட்சியோட ஆதரவாளராக அடுத்த ஒரு வருஷம் அவரை மாற்ற வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்குது. நீங்கள் இந்த வேலையை செஞ்சாக வேண்டிய கட்டாயம் இருக்குது. நீங்கள் தான் இதை செய்யணும். நீங்கள் ரெண்டு பேரை மாற்றணும். அதாவது மினிமம் ரெண்டு பேர், மேக்சிமம் உங்கள் திறமை தகுதி அது எவ்வளோ முடியுமோ ரெண்டு லட்சம் பேரை கூட மாற்றுங்க, எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ரெண்டு பேரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் ஓட்டு போட்டேன்பா, இந்த ரெண்டு பேரும் என்னால் தாவேக்காக்கு ஓட்டு போட்டேன்பா அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு பேரை நீங்கள் மாற்றுங்க. இந்த ரெண்டு பேரை நான் மாற்றுறதுக்கு என்னப்பா பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, நம்ம முன்னாடி பார்த்தோம்ல அந்த ஒரு மணி நேரம், அந்த ஒரு மணி நேரத்தில் நம்ம தோழர்கள் பெரிய லெவலில் பேசுறது செய்யறது, அல்லது நீங்கள் பெரிய லெவலில் உங்கள் தேடல் மூலமாக தெரிஞ்சுக்கிற அந்த அரசியல் தெளிவை, எப்பா இந்த பிரச்சனைக்கு எங்கள் அண்ணன் இந்த முடிவு எடுத்துருக்காருப்பா, இந்த பிரச்சனைக்கு இந்த முடிவு எடுத்துருக்காருப்பா, இப்போ கச்சத்தீவு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா குத்தகை கெடுப்பா, நீ மீட்கல் நாடி பரவாயில்ல குத்தகை கெடு அப்படிங்கிற ஒரு தீர்வை சொல்றாருப்பா. வகுப்பு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியருக்கு எதிராக எப்படிப்பட்ட அடக்குமுறை நடக்குது அப்படிங்கிறத அண்ணன் தீர்மானம் மூலமாக ரொம்ப தெளிவாக பேசியிருக்காங்க, கேள்விகள் மூலமாக அறிக்கை விட்டுருக்காங்கன்னு சொல்லி ஒரு மணி நேரம் நீங்கள் கட்சிக்காண்டி படிக்கிறீங்க, பேசுறீங்க, ரீட்வீட் பண்ணுறீங்கல்ல, அந்த நாலேஜை எடுத்து வந்து இந்த ரெண்டு பேர்கிட்ட போடுங்க. இந்த ரெண்டு பேர்கிட்ட பெரிய லெவலில் நீங்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கட்சி அடுத்த கட்டம் போகிறதுக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் வேலை ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேர் யாருங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. இப்போ கடைசியாக informative Diary அப்படிங்கிற என்னுடைய தனிப்பட்ட முயற்சியை நீங்கள் நான் பதிவு செஞ்சுட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஒரு ஃபோட்டோ ஒன்று காமிக்கிறேன். அடுத்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு வீடியோ இன்டர்நெட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னோட எண்ண ஓட்டமாக இருக்குது. நான் ஒரு பார்ட் டைம் யூடியூபர் தான், ஃபுல் டைம் யூடியூபர் கிடையாது. எனக்குன்னு தனிப்பட்ட தொழில் இருக்குது. அந்த தொழில் தவிர்த்து நான் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறது எவ்வளவு சிரமமானது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் அந்த ஒரு வருஷம் நான் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேனோ அல்லது கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்துட்டேன்னு வச்சுங்களேன், என்னுடைய கடைசி நம்பிக்கை வேஸ்ட்டாக போயிடும். இந்த ஒரு வருஷம் என்னுடைய உழைப்பை பல மடங்கு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை பார்க்க போகிறேன். எக்ஸ் வலைதளத்தில் என்னால் முடிந்த அளவு நான் எழுதலாம் அப்படிங்கிற முடிவுக்கும் வந்திருக்கேன். என்னால் முடிந்த அளவு நான் ஆக்டிவாக செயல்படலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கேன்.
இந்த எட்நூறு வீடியோக்களும் எதை நோக்கி இருக்க போகுதுன்னா, நம்ம கட்சியை ஆதரித்து என்னுடைய பிளேலிஸ்ட்டை கூட நான் சைடில் போடுறேன். நம்ம அண்ணா கிரியேட் பண்ணுற செய்தியை தெளிவுபடுத்துறதும், நமக்கு எதிராக யாராவது எதுவும் பேசுனாங்கன்னா அவங்களுக்கு தரமான ரிப்ளை வீடியோ கொடுக்குறதும், நம்மளுடைய கட்சி சார்ந்த நம்மளுடைய தோழர்கள்ட்ட நம்ம பெரிய லெவலில் இந்த மாதிரி பேசுகிறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வீடியோக்கள் நம்ம பெரிய லெவலில் பேசுகிறதும், அண்ணா இல்லாமல் நம்ம தோழர்கள் கவனிக்கக்கூடிய விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு சம்பவத்தை செஞ்சாங்கன்னா அந்த சம்பவத்தை பற்றி ரொம்ப தெளிவாக பேசுகிறதும், நம்மளுடைய அரசியல் எதிரி, நம்மளுடைய கொள்கை எதிரி, இவங்களை நம்ம வீழ்த்துறதை நோக்கி நம்ம பெரிய லெவலில் பயணிக்கிறது தான் இந்த எட்நூறு வீடியோவுக்கான நோக்கம். இந்த எட்நூறு வீடியோவும் ஏதோ விதத்தில் அண்ணாவோட வாக்கு வங்கியை அதிகப்படுத்துறதுக்கான வேலையாக தான் இருக்கும். அண்ணாவை பெரிய லெவலில் அடுத்த கட்டம் கொண்டு வர்றதுக்கான முயற்சியாக தான் இருக்கும். நான் முன்னாடி சொன்னபடி தனிப்பட்ட முறையில் எனக்கும் இந்த கட்சியில் சில சில மாற்று கருத்துக்கள் இருக்குது. அதை யாருக்கிட்ட பேசணுமோ அவங்கள்ட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். பொது வழிக்கு கொண்டு வர மாட்டேன். பொது வழியில் பெரிய லெவலில் இந்த கட்சியை எவ்வளோ தூரம் என்னால் உயர்த்த முடியுமோ அடுத்த ஒரு வருஷம் அதற்கான வேலையில் மிக தீவிரமாக இறங்கலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்கேன். ஸோ இது என்னுடைய முடிவு. நீங்கள் இந்த ஒரு மணி நேரம் செலவழித்து என்ன பண்ண போறீங்க? எழுத போறீங்களா, பேச போறீங்களா, அல்லது ரீட்வீட்டு, அல்லது நீங்கள் எழுதக்கூடிய பேசக்கூடிய நபர்களை ஆதரிக்க போறீங்களா அப்படிங்கிற உங்களுடைய முடிவை நீண்ட யோசனைக்கு பிறகு சொன்னீங்கன்னா செய்யணும். அந்த நீண்ட யோசனைக்கு அப்புறம் வீடியோட கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னும் ஒரு மாசத்துல அண்ணன் வரப்போறார். அதற்கு முன்னாடி அண்ணன் களத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி களத்தில் இருக்கக்கூடிய போர் வீரர்களாக இருக்கக்கூடிய நம்ம தயார் நிலையில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணீங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விதமான விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.